ஆற்றலோடு இருக்கணும், ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் வந்து டானிக்குகள் வாங்கி சாப்பிடுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நமக்கு எந்த டானிக்கும் அவசியமே இல்லை. ஒருவேளை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சத்து குறைந்து அந்த சத்து குறைவினால் ஒரு நோய் ஏற்பட்டிருந்து உங்களுடைய மருத்துவர் வந்து அதற்கான டானிக்கை வாங்கி சாப்பிட சொன்னால் மட்டும்தான் டானிக்குகள் வந்து அவசியம். அதுவும் வந்து இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா சில பேருக்கு சோகை இருக்கும், இரும்பு சத்து குறைவாக இருக்கும், அனீமியா இருக்குன்னு சொல்லி உங்களுடைய மருத்துவர் வந்து உங்களுக்கு இரும்பு சத்து டானிக் எழுதி கொடுத்துருந்தா நீங்கள் சாப்பிடலாம். சும்மா உடம்புக்கு நல்லா நான் தெம்பாக இருக்கிறேன், இரு தெம்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு அயன் டானிக் வாங்கி தினம் சாப்பாடோட சாப்பிட்றது வந்து ரொம்ப தவறான செயல். அதே மாதிரி நிறைய பேர், அதுவும் குறிப்பாக ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க, நாற்பது வயது நாற்பத்தஞ்சு வயதில் இருக்கவங்க, நான் தினம் ஒரு கால்சியம் மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன், தினம் ஒரு விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறாங்க. அவங்க நினச்சிக்கிறாங்க அது மாதிரி ரொம்ப முக்கியமான உயிர் சத்துக்களை இந்த மாதிரி விட்டமின்களை எடுத்துக்கிட்டோம்னா உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி அவசியமே இல்லை. அது சொல்லப்போனால் அது தப்பும் கூட. நம்ம உடம்புக்கு எப்பொழுதுமே நமக்கு தேவையான உயிர் சத்துக்களை இயற்கையான முறையிலிருந்து எடுத்துக்கிறதுக்கு தான் உடம்பு வந்து பழக்கப்பட்டிருக்கு. திடீர்னு போயிட்டு இந்த உயிர் சத்து டானிக்குகளை போய் உடம்புல டம்ப் பண்ணோன்னா பாதி விஷயம் உடம்பால் உட்கிரகிக்கப்படாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருக்கலாம், அந்த விட்டமின் மாத்திரையெல்லாம் சாப்பிட்டோன்னா நம்மளுடைய யூரின் வந்து ரொம்ப எல்லோ கலரில் ஒரு துர்நாற்றத்தோடு போகும். அந்த மாதிரி எல்லோ கலரில் ஏன் போகுது அப்படின்னா நம்ம சாப்பிட்ட விட்டமினில் ஒரு ஐந்து சதவீதம் இல்லைன்னா பத்து சதவீதம் தான் உடம்பு ஏற்றுக்கும், மீதி பூரா கழிவறைக்கு தான் போகும். அப்படி இல்லாமல் நம்ம உற்சாகத்தோட தினம் நம்ம வந்து ஆற்றலோட இருக்கணும் அப்படின்னா அந்த விட்டமின் சத்துக்களும் இரும்பு சத்துக்களும் மற்ற கனிம சத்துக்களும் டானிக்குகள் செய்யக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த கனிகள் வந்து செய்யும். அந்த அளவுக்கு கனிகள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவையான ஆற்றலையும் கொடுத்து, நோய் எதிர்ப்பாற்றலையும் கொடுத்து, இருக்கிற நோயை வேகமாக வெளியேற்றுற ஒரு மருந்தாகவும் பயன்படக்கூடியது கனிகள். அதனால தான் ரொம்ப வலியுறுத்தி ஒவ்வொரு மருத்துவரும் இன்றைக்கு வந்து நீங்கள் நிறைய பழங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறத பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள், தமிழர்கள், நம்மளுடைய மூத்த மருத்துவ முறைகள் எல்லாமே கனிகளுக்கு வந்து மிகுந்த ரொம்ப ஒரு மிகுந்த முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கு. வள்ளலார் கூட என்ன சொல்லுவார்னா, தாய்க்கு இணையாக கனிகளை சொல்லுவார். எப்படி வந்து ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்பு செலுத்தி தன்னுடைய குழந்தையை வளர்க்கணும்னு நினைப்பாங்களோ அதே அளவுக்கு கனிகள் வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம உடலை வந்து வளர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து கனிகளுக்கு இருக்கு. அதனால கனிகளை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து சொல்லுவார். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாய் நம்மளுடைய முன்னோர்களால், சான்றோர்களால், பெரியோர்களாக சொல்லப்பட்டது வந்து இந்த கனி ரகங்கள்.